கொஞ்சம் கூட ஒரு சீனியர் மினிஸ்டர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? சரக்குல கிக்கு இல்லைன்னு ஒரு ஒரு கேவலமான ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சட்டசபையில் கொடுக்குறாரு. இது எந்த அளவு ஒரு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் தலைகுனிவு. ஏன் அந்த மாதிரி ஒரு ஐட்டம் நீங்கள் ஏன் விற்கிறீங்க? அப்போ இந்த கவர்மெண்ட் தரம் இல்லாதது என்பது இதில் தெரியுதா? அப்போது நீங்கள் போலி சரக்கை வந்து மக்களுக்கு விற்கிறீங்க அதிக விலைக்கு, அதனால் அதை வாங்க முடியலன்னு எல்லாரும் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்கன்னு அவரே சொல்கிறாரு. இதை விட என்ன இருக்குது? இந்த ஒரு சான்று போதும் இந்த அரசு நிச்சயமாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டிய அரசு என்பதற்கு மூத்த அமைச்சர் பதிய வச்ச இந்த ஒரே ஒரு சான்று போதும். இன்னைக்கு இத்தனை உயிர்களை இன்னும் நம்ம இழக்க போகிறோம். தமிழ்நாடு முழுக்க இன்னும் எல்லா இடத்துலையும் இருக்குங்க கள்ளச்சாராயம். இது நிச்சயமாக இரும்புகரம் கொண்டு அடக்கினாலே ஒழிய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், காவல்துறை, மக்கள் எல்லாரும் இணைந்தால்தான் இதை நிச்சயம் சரி செய்ய முடியும். ஆனால் இவங்களுக்கு காசு வருதுன்னு அதை ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கூடிய ஒரு விஷயம்.
அதே போல விவசாயிகள் வந்து கள்ளுக்கடையை திறக்கணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுல பல விவசாயிகள் வந்து நாங்க வந்து வாழ்வாதாரம் அரசோட
இல்லை, உண்மையிலேயே பார்த்தா அந்த காலத்துல இருந்து பார்த்தோம்னா நம்ம ஊரில் கள்ளுக்கா கள்ளுச்சாராயம் வந்து விவசாயத்தையும் ஊக்கப்படுத்துறது, இந்த இவர்களுடைய தேவையும் நிறைவேற்றுது. இப்போ எங் நான் இப்போ கோயம்புத்தூரில் இருக்க கொங்கு மண்டல மக்கள் விவசாயிகள் பலர் பேருடைய பல நாள் கோரிக்கை இது. இந்த மாதிரி ஒரு விஷ சாராயம் டாஸ்மாக கடையை விட கல் பெட்டர், விவசாயமும் நல்லா வரும், அதில் உயிர் சேதம் எதுவும் இருக்காது, அது உடம்புக்கும் நல்லது என்கின்ற ஒரு கருத்து இருக்கிறது. எனவே இதெல்லாம் நிச்சயம் வந்து அரசு வந்து பரிசீலனை செய்யணும். இன்னைக்கு கள்ளுச்சாராயம் க இல்லை, இன்னைக்கு கல் இறக்கி அதனால பண்ணுறதுனால கவர்மெண்ட்டுக்கு எந்த இன்கம் கிடையாது. அதனால் அதை அவங்க ஊக்குவிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு டார்கெட் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் கோடி டார்கெட்டு, அதுக்கு அடுத்த வருஷம் ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி டார்கெட். இதுதான் இந்த அரசின் அவலம். இன்னைக்கு மக்கள் உயிரை பணைய வச்சு தான் இங்கே ஆட்சியே நடக்குது. போன எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ ஸ்டாலின் அவர்களும் அவர் மனைவியும் அவரது மகனும் அவங்க வீட்டு வாசல்லே நின்று கருப்பு கொடி காமிச்சாங்க, மதுவை ஒழிப்போம்னு சொன்னாங்க. ஏன் இப்போ உங்கள் ஆட்சி தானே நடக்குது, ஏன் மதுவை இப்போ ஒழிக்கல? எல்லாத்துக்கும் முதல்ல வந்து நிற்பார்ல எதிர்கட்சி தலைவரார், ஏன் இன்னைக்கு வந்து kallakurichi க்கு போகல? ஒருத்தரையும் போய் ஏன் நன் நேராக சந்திக்கல? எதுக்கு எடுத்தாலும் போய் முன்னாடி நிற்கிற முதல்வர் முழு பொறுப்பேற்று அந்த மக்களை போய் சந்திக்கணுமா இல்லையா? ஏன் சந்திக்கல? அதே மாதிரி கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ யாராவது பிரஸ்காரங்க போய் மைக்கு நீட்டினாலே கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி ஓடுறாங்க, பயந்து ஓடுறாங்க. ஏன்னா பதில் சொல்ல முடியாது. இந்த ஆட்சி அக்கறை அவ்வளோதான் போன வாட்டி சொன்னாங்க, இப்போ எங்கே போச்சு இந்த ஆட்சியின் அக்கறை என்ன என்று மக்கள் கேள்வியை நான் அவங்க கிட்ட கேட்குறேன். கலைஞர் இருந்தப்போ ஒரு வாட்டி சொன்னார் முழு மது விலக்குன்னு. ஸ்டாலின் அவர்களும் இதே வார்த்தையை சொன்னார். இது உதயநிதியும் வரும்போது என்ன சொல்றாரு, எங்கள் ஆட்சி வந்தோடனே முழு மது விலக்குன்னு. இப்போ என்ன இருக்கு, மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷம் போயிட்டு இருக்கு. ஏன் இப்போ அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க?
உண்மையிலேயே இன்னைக்கு ஸ்டாலின் சொல்கிற நாங்கள் ஒன்றும் ஓடி ஒளியில, எதையும் மறைக்கலன்றார். உண்மையிலேயே ஓடி ஒளியிலன்னா நீங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் தமிழ்நாட்டில் முழு மது விலக்கை கட்டாயம் கொண்டு வந்து கள்ளச்சாராயம் எங்கும் இனி காய்ச்சப்படுவதில்லை என்பதை மக்களுக்கு உறுதி செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.